ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளசை இப்ராஹிம். இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க கார் பார்த்தோம்னா அபிஷணன் டிராவல்ஸில் ஜைலோ காரில் போய்கிட்டு இருக்கோம். இந்த காரோட ஓனர் பார்த்தோம்னா நம்ம கிளாஸ்மேட் தான். ஆல்ரெடி இவங்க மேரேஜ் ஈவெண்ட்டும் வச்சுருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வந்து செண்டா மேளா எல்லாமே இங்கே இருக்குது, இவங்ககிட்ட இருக்குது. இவங்களை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலு இவங்களுக்கு இன்டர்வியூவே இன்றைக்கி வச்சுருவோம். பட் அண்டு காரோட என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, இவங்க என்னென்ன அக்சசரி ப்ரொவைட் பண்ணுறாங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஒரு ஹாய் சொல்லி.
ஹாய்.
ஓகே, இப்போ இந்த காரில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு பார்த்துருவோமா? இவங்க வந்து பியூரிஃபைடு வாட்டர் ப்ரொவைட் பண்ணுறாங்க. And neck pain and back pain இருந்துச்சுன்னா லாங் ட்ராவல் பண்ணும்போது நெக் அண்டு பேக் பில்லோ இவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இவங்ககிட்ட சேஃப் அண்ட் செக்யூரிட்டியாக எல்லா ட்ராவலையும் நம்ம பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட அப்புறம் பார்த்தோம்னா மேரேஜ் ஈவெண்ட்டில் செண்டா மேளா, சிங்காரி மேளம், இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட் இருக்குது. இதை நான் ஷார்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அதை வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இவங்கள்ட்ட என்னென்ன ஈவெண்ட் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட contact number வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என் கார் பார்த்தோம்னா நல்லா ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏசி கூலிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நம்ம இப்போ அதில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த காரில் எனக்கு வர்றதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ இந்த காரை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க சர்வீஸ் பார்த்தோம்னா தமிழ்நாடு, கேரளா, திருப்பதி இப்படி நிறைய ஏரியாவில் இருக்குது. நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இவங்க ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. நீங்கள் இவங்ககிட்ட சர்வீஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ
கன்னியாகுமரியில் எல்லா இடமும் டூரிஸ்ட் ஸ்பாட்டும் தெரியும்.
ஓகே, அண்டு இவங்க ஆல்ரெடி என்ன சொல்கிறாங்கன்னா கன்னியாகுமரியில் எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுமே இவங்களுக்கு தெரியுமா, இவங்களே வந்து கூப்பிட்டு போய் காமிப்பாங்க. நம்ம காரை சுற்றி பார்த்தோன்னு சொல்லி சின்ன ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டிருக்கோம். கனடா இருக்கும். ஸோ இதுதான் நம்ம ஃப்ரெண்டு, அகைன் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் இவங்க காரோட வாக் அரவுண்ட் வீடியோ. இவங்களோட விசிட்டிங் கார்டு டீட்டெயிலையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு கேரளா, கன்னியாகுமரி எல்லா லொக்கேஷனும் நிறைய தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் நம்பி நம்ம போகலாம். நமக்கு புக் பண்ணால் மட்டும் போதும், என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்னு அவங்களே பார்த்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இளசை பிரேம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.